மூளையை தின்னும் அமீபாவால் கேரளாவில் மூன்று சிறுவர்கள் பலி, பீதியில் மக்கள். தமிழ்நாடு முழுவதும் கண்காணிப்பை தீவிரப்படுத்த சுகாதாரத்துறை உத்தரவு. கேரளா kozhikode பகுதியை சேர்ந்த பதினான்கு வயதான மிருதுல் என்ற சிறுவன் மூளையை உண்ணும் அமீபாவால் பாதிக்கப்பட்டிருந்தார். தனியார் மருத்துவமனையில் அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்தார். இதன் அடிப்படையில் மூளையை உண்ணும் அமீபா மூன்றாவது மரணத்தை ஏற்படுத்தியுள்ளது. முன்னதாக கண்ணூர் மற்றும் மலப்புரம் மாவட்டங்களில் இரண்டு பேர் இந்த அமீபா பாதிப்பால் உயிரிழந்துள்ளனர். இது அசுத்தமான நன்னீர் மூலம் பரவுகிறது. இது மூக்கு வழியாக உடலுக்குள் நுழையும். உடலுக்கு நுழைந்தவுடன் இது முதலில் குறிவைப்பது மூளை. உடலில் உள்ள திசுக்களை உணவாக சாப்பிட்டே வளர்கிறது. இந்த அமீபா பாதிப்பு ஏற்பட்டால் முதலில் தலைவலி, காய்ச்சல், குமட்டல் மற்றும் வாந்தி ஆகியவை ஏற்படும். நோய் பாதிப்பு அதிகரிக்கும் பொழுது குழப்பம், வலிப்பு, கோமா போன்ற பாதிப்புகளும் உண்டாகும். நோய் பாதிப்பு ஏற்பட்ட ஒன்று முதல் பன்னெண்டு நாட்களில் இந்த அறிகுறிகள் ஏற்பட தொடங்கும் என்று மருத்துவர்கள் கூறுகின்றனர். இந்த நோய் தாக்கத்தின் தீவிரம் அதிகரிக்கும் நிலையில் ஐந்து முதல் பதினெட்டு நாட்களில் தீவிர பாதிப்பை ஏற்படுத்தலாம். இது ஒருவரிடம் இருந்து மற்றொருவருக்கு பரவாது என்றாலும் நேரடியாக மூளையில் பாதிப்பை ஏற்படுத்துகிறது என்ற காரணத்தால் தமிழக எல்லை பகுதிகளில் வாழும் மக்கள் அச்சத்தில் உள்ளனர். இந்நிலையில் அனைத்து மாவட்ட சுகாதார அலுவலர்களுக்கும் தமிழக பொது சுகாதாரத்துறை இயக்குனர் செல்வ விநாயகம் கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார். அதில் தேங்கியிருக்கும் நீரில் குளிப்பதை பொதுமக்கள் மற்றும் குழந்தைகள் தவிர்க்க வேண்டும். நீர்நிலைகள், குளங்கள், ஏரிகளில் சுற்றுச்சூழல் சுகாதாரம் பேணப்பட வேண்டும். amoebic மெனிங்கோ என்சோபாலிட்டிஸ் எனும் மூளையை தின்னும் நோய் தொற்று தொடர்பான உயிரிழப்புகள் கேரளாவில் நிகழ்ந்ததை கருத்தில் கொண்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். இதை அரசு மற்றும் தனியார் மருத்துவமனை மருத்துவர்களுக்கும் தமிழக பொது சுகாதாரத்துறை கடிதம் மூலம் அறிவுறுத்தல். அறிகுறிகளின் அடிப்படையில் சந்தேகத்திற்குரிய பாதிப்புகள் உள்ளவர்களை கண்டறிய ஆலோசனை வழங்கப்பட வேண்டும். மேலும் சந்தேகத்திற்குரிய பாதிப்புகள் உள்ளவர்களை உடனடியாக மூன்றாம் நிலை பராமரிப்பு மையங்களுக்கு பரிந்துரைக்க வேண்டும் என சுகாதாரத்துறை அனுப்பிய முன் எச்சரிக்கை கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது.